அரசியல் லாபத்திற்காக மக்கள் மனதில் பதிந்திருக்கும் வரலாற்றையே தாங்கள் விரும்பும் விதத்தில் திருத்தி மாற்றி எழுத முயலும் திமுக அரசு, 2019ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பை வெளியிட்டார். நவம்பர் 1ஆம் தேதியை தமிழ்நாடு தினமாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்து, இனி ஒவ்வொரு ஆண்டும் அந்த நாளில் மாநிலம் முழுவதும் பெருமையுடன் கொண்டாடப்படும் என்று உறுதியளித்தார். இந்த தேதியை தேர்ந்தெடுத்ததற்கு அவர் கூறிய காரணம் மிக தெளிவானது. 1956 நவம்பர் 1இல் இந்தியாவில் மொழிவாரி மாநிலங்கள் மறு ஒருங்கிணைப்பு சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டன. அன்றுதான் தற்போதைய தமிழ்நாட்டின் எல்லைகளும் நிலப்பரப்பும் உறுதிப்படுத்தப்பட்டன. இது ஒரு தேசிய அளவிலான பெரிய வரலாற்று நிகழ்வு. அதனால் அந்த நாளை மாநிலத்தின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுவது மிக பொருத்தமானது என்று அவர் வலியுறுத்தினார். ஆனால் 2021இல் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜூலை 18ஆம் தேதியை தமிழ்நாடு தினமாக மாற்றி உத்தரவிட்டார். அதற்கு அவர் கூறும் ஒரே காரணம், 1967 ஜூலை 18இல் அப்போதைய முதலமைச்சர் அண்ணாதுரை சட்டசபையில் மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்ற வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றியதுதான். ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டாலும் 1969 ஜனவரி 14ஆம் தேதிதான் மத்திய அரசின் அங்கீகாரத்துடன் தமிழ்நாடு என்ற பெயர் அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வந்தது. எனவே திமுக விரும்பினால் அந்த நாளாவது தமிழ்நாடு தினமாக அறிவித்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யாமல் அண்ணாவின் தீர்மான நாளை மட்டும் தேர்ந்தெடுத்து எடப்பாடி பழனிசாமியின் அறிவிப்பை அழித்தொழிக்கும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியை தவிர வேறில்லை. 1967இல் திராவிட இயக்க கட்சி முதன்முறையாக ஆட்சிக்கு வந்து ஏறக்குறைய 50 ஆண்டுகள் ஆண்ட பிறகு ஒரு உண்மையான தமிழரும் விவசாய பின்னணியை சேர்ந்தவருமான எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு நாளை அறிமுகப்படுத்தியது திராவிட ஆதிக்கத்தை தாண்டிய ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்கியது. ஆனால் இது ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுக்கு பொறுக்கவில்லை. எனவே காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவே இத்தகைய குழப்பத்தை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் பிளவை உண்டாக்கி வருகின்றனர். இதேபோல் கேரள மாநிலம் 1956 நவம்பர் 1ஐ கேரள பிறப்பு தினமாகவும், கர்நாடகா அதே நாளை கர்நாடகா ராஜ்யோத்சவமாகவும் பல தசாப்தங்களையும் கொண்டாடி வருவதைப் போல தமிழ்நாடும் நவம்பர் 1ஐ தொடர்ந்து கொண்டாடுவதே வரலாற்று நியாயமும் ஒற்றுமையும் ஆகும். அரசியல் லாபத்திற்காக வரலாற்றை திரிப்பது தமிழ்நாட்டின் உண்மையான அடையாளத்தை பாதிக்கும்.